இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் 1 வந்து போட்டாச்சுங்க. இது வந்து பார்ட் 2ங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதியை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ்காரங்க வந்திருக்காங்கல்ல, நம்ம அழகர் வந்து மாசா வந்து அதை தடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தர்மலிங்கத்தை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் எதுக்கு என் ஃப்ரெண்டை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க, உங்கள் கையில் ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்தில் நின்றுட்டு நம்ம தர்மலிங்கம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ வேற இடையில கடந்து குட்டையை குழப்பிக்கிட்டு இருக்காளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, எவிடன்ஸ் இருந்தால் தான் அரெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க மேலே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் விசாரிக்கிறது கூட அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என் ஃப்ரெண்டு மேலே கை எதுவும் வச்சுக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப துள்ளுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னம்மா போலீஸ்காரங்ககிட்டே உன்னோட இதை காட்டிக்கிட்டு இருக்கியா, ஒழுங்காக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து கையை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு பைக் வந்து மாசா வந்து என்ட்ரி ஆகுற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அழகர் தான். அழகர் வந்து வண்டி நிப்பாட்டி இறங்கிட்டு, கையெடுங்க சார், எதுக்கு சார் தேவையில்லாமல் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பயந்து கையை விட்டுறாங்க லேடிஸ் போலீஸ் எல்லாம். உடனே எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க அத்தையை அவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதான் வந்து நான் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தா பாருங்கள் சார் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, இதில் என்ன வந்திருக்கு, அவங்க வந்து தற்கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு, தேவையில்லாமல் வந்து எவிடன்ஸ் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணாதீங்க, அந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து மாசா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து அதை வாங்கி படித்து பார்க்காங்க இன்ஸ்பெக்டர் வந்து, அவங்கள விட்டுருங்க, சாரி சார் தெரியாமல் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. பாரதிக்கு வந்து என்ன அழகர் சொல்கிறீங்க, சாரதாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, சாரதாமா வந்து இறந்துட்டாங்க, அவங்களோட கடைசி ஆசை வந்து காசியில் வந்து அடக்கமானு சொல்லிட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக தான் ஆதி வந்து கூட்டு போயிட்டாராம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல முட்டி போட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சார் அந்த அம்மா இறந்ததுக்கு நான் தான் காரணம், எங்கள் அத்தையை நான் தான் கொன்னுட்டேன், தயவுசெய்து வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா உங்களை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது, அதான் அவங்க வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டே போயிட்டாங்கல்ல, தற்கொலை தான் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது எப்படி உங்களை அரெஸ்ட் பண்ண முடியும், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னேயுமே வந்து அழகருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இப்போ சந்தோஷமாங்க, அப்போவே நான் படித்து படித்து சொன்னேன், அந்த அம்மா மேலே கோவப்படாதீங்க, அவங்க மேலே தப்பு இல்லை அப்படி இப்படின்னு உங்ககிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்டிங்களா? நீங்கள் பேசுகிறதான் கரெக்டு, நீங்கள் பண்ணுறதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்களா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உயிர் போயிடுச்சுங்க உங்களால், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இந்நேரம் என் ஃப்ரெண்டு வந்து அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், தனியாக எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், எதுவுமே தெரில, ஆனால் போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து திட்டிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. பின்னாடி ஆண்டாள் வராங்க. ஏய் எதுக்குடா பாரதி திட்டுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பிறகு என்னடி இறந்தது காரணமே முக்கியமான காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் அவளை திட்டிக்கிட்டு இருக்காத, அவளே உடஞ்சி போய் அழுதுகிட்டு இருக்கா, அப்படி இருக்கிறவளை போய் திட்டிக்கிட்டு இருக்கியே நீ எல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உண்மையை தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அன்னைக்கு மட்டும் அவங்க அவங்கள திட்டாமல் இருந்தா இந்நேரம் சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்கடி, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றும் அவ கிடையாது சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அவ கிடையாது, எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நினச்சேன்டா எங்கள் அப்பா வந்து என்னடா இன்னும் சொல்லலையே, எங்கள் அப்பா மேலே பழி போடலையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த போட்டையில் இந்த வீட்லேயோ அந்த வீட்லேயோ எந்த பிரச்சனை நடந்தாலும் அது காரணம் வந்து எங்கள் அப்பா தானே சொல்லுவீங்க எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அப்பனா இருந்தால் உங்கள் அப்பனை தான் சொல்லுவாங்க. இங்கே பாரு, இந்நேரம் உங்கள் அப்பா மட்டும் உனக்கு அப்பனா இல்லாமல் இருந்தால் இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க மாட்டான், கொன்று குழியில் இறக்கிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாடா, எங்கள் அப்பா மேலே உனக்கு என்ன கோவம் தெரில, அந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன கோவம் தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், எங்களுக்கு என்ன கோவம் இருந்துட்டு போகுது, உன் ஃப்ரெண்டு தானடி, இப்போ உன் ஃப்ரெண்டுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கல, உன் ஃப்ரெண்டே வந்து உங்கள் அப்பனை பற்றி உண்மையை சொன்னால்டி, அப்போ வந்து நீ என்ன பண்ணியிருக்கணும், அமைதியாக இருந்திருக்கணுமா இல்லையா, கேட்டிருக்கணுமா இல்லை டவுட்டாக பட்டிருக்கணுமா இல்லையா, அமைதியாகவே இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், இங்கே பாரு, பாரதி மனசையும் நீங்கள் மாற்றிருப்பீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய், உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை, முதல்ல இடத்த காலி பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அழகர் வந்து ஆண்டாளை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இதெல்லாம் வெளியில் தர்மலிங்கம் கேட்டுக்கிட்டு ஆண்டாள் போனவொடனே திருப்பி வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்துட்டு கதவை பூட்டிட்டு, என்ன மாப்பிள்ள கதவை பூட்டேன்னு பார்க்குறியா, அந்த சாரதாம்மா இறந்தது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அந்த சந்தோஷம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும்ல, வெளியில் போயிடக்கூடாது, அதனால தான் கதவை பூட்டினேன். ஆனால் ஒரே ஒரு கவலை, சாரதாம்மா வந்து இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ சீக்கிரமாக வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களே, மானசி தான் அந்த பொம்பளை, ஆனால் என்ன எனக்கு தான் அதை கொடுத்து வைக்கல நேரில் பார்க்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி வந்து கதறி கதறி அழுகிறத என்னால் பார்க்கவே முடியலை, பார்த்துருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும்ல, நீயே ஒரு அண்ணாக்காவலி பையன், உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரானா, அவன் படித்த பையன் தானே, அவன் விலகி இருந்திருக்கணும், என்கிட்ட மோதுனா இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அழகர் வந்து சொல்கிறாங்க, இனிமே தாண்டி உனக்கு இருக்குது, அடிக்க போகிற அடியில் நீ தங்குவார் கலந்து ஓட போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், அடிக்க போகிறதே நான் தான், நீ தான் ஓட போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாதம் வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.